வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் இந்த பதிவில் Titanic கப்பல் எப்பொழுது கட்டப்பட்டது என்றும் Titanic கப்பல் எப்பொழுது மூழ்கியது என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த கப்பலின் முழு பெயர் RMS Titanic. இந்த கப்பலின் உரிமையாளர் ஒயிட் ஸ்டார் லைன். இந்த கப்பல் கட்டுவதற்கான துவக்க பணிகள் மார்ச் 31, 1909 கட்ட ஆரம்பித்து இருக்கிறார்கள். இதன் வெளியீடு மே மாதம் 31, 1911 வெளியிடப்பட்டுள்ளது. இதன் முதல் பயணத்திலேயே இந்த கப்பல் மூழ்கப்பட்டது என்று தெரிவிக்கிறார்கள். இதில் முதல் கன்னி பயணம் என்று முதல் முதலில் கடலில் பண்ணப்பட்டதாக கூறப்படுகிறது. அது ஏப்ரல் 10, 1912 செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த கப்பல் ஏப்ரல் 15, 1912 பனிப்பாறை ஒன்றின் மீது மோதி நீரில் மூழ்கி முதல் பயணத்திலேயே மூழ்கிவிட்டது. இதன் நீளம் 882 அடிகள், வலை 92 அடிகள். இதன் கொள்ளளவு 3547 பயணிகள். 1912 முதல் முதலாக சேவைக்கு விடப்பட்டதாக இக்கப்பல் சொல்லப்படுகிறது. உலகிலேயே மிக பெரிய பயணிகள் நீராவி கப்பலாக இது இருக்கிறது. Titanic தனது முதல் பயணத்திலேயே ஏப்ரல் 14 பொழுது 1912 இரவு 11:40 மணி அளவில் வட அட்லாண்டிக் பெருங்கடலில் பனிப்பாறை ஒன்றின் மீது மோதி மோதி 2 மணி நேரத்தில் 40 நிமிடங்களில் ஏப்ரல் 15, 1912 முற்றாக மூழ்கியிருக்கிறது. இந்த RMS Titanic என்பது ஒரு ஆடம்பர பயனாளிகளின் கப்பலாக இருக்கிறது. இது வட அட்லாண்டிக் வட அயர்லாந்து பெல்ஃபாஸ்ட் நகரத்தில் உருவாகியிருக்கிறது. 1912 முதல் முதலாக சேவைக்கு விடப்பட்ட பொழுது இதுவே உலகில் மிக பெரிய பயணிகள் நீராவி கப்பலாகும். Titanic தனது முதல் பயணத்தின் போது ஏப்ரல் 14, 1912 மூழ்கியதாக கூறப்படுகிறது. Titanic கடலில் மூழ்கியதில் அதில் 1500 பேர் கொல்லப்பட்ட நிகழ்வு அமைதி காலத்தில் நடைபெற்ற மிக பெரிய கடல் அழிவாக கருதப்படுகிறது. Titanic கப்பல் அக்காலத்தில் மிக மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு கட்டப்பட்டதாகவும் அது மூழ்கவே முடியாதெனவும் கருதப்பட்டது. Titanic கப்பலை தேடுவதற்காக சென்ற டைட்டன் நீர்மூழ்கியில் உள்ளிருந்தே வெடிப்பு நிகழ்வு விபத்தை உள்ளாக்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதில் பயணித்த 5 பேரும் அப்பொழுதே உயிர் இழந்திருக்கிறார்கள். கடலில் மேற்பகுதியில் இருந்து 4000 மீட்டர் ஆழத்திற்கு செல்லுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல.
அங்கே பல அசம்பாவிதங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடியதாகவே இருக்கும். மிக குறிப்பாக Titanic கப்பல் சிதைவுகள் அட்லாண்டிக் பெருங்கடலில் 3800 மீட்டர் ஆழத்தில் புதைந்து கிடக்கின்றன. அத்தகைய பெரிய ஆழத்திற்கு சூரிய ஒளிகளால் ஊடுருவ முடியாது. அதனால் அந்த இடம் மிகவும் இருட்டாக இருக்கும். இதனால் இப்பகுதிக்கு மிட்நைட் ஜோன் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் Titanic சிதைவுகள் இருக்கும் இடத்திற்கு செல்வது இருள் மட்டுமே சவாலாக இருக்கிறது என்று கூற முடிகிறது. அந்த இடம் கரி இருளையும் விட பயங்கரமாக இருக்கக்கூடும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அங்கு இன்னும் அதிகமாக இருட்டு காணப்படுவதாகவும் அங்கு பனிப்பாறைகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் டைட்டானிக்கை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவிற்காக உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவு செய்ததற்கு நன்றி. வணக்கம்.